நாங்க இருபத்தாறு வயசுல வந்து வந்த வேலைக்கு இன்னைக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு வயசு ஐம்பது. இப்ப நீங்க வந்து ராம்கி இதுல குடுக்குறேன்றீங்க, ஒரு மாசம் கொடுப்பீங்க சம்பளம், வேலை கொடுப்பீங்க, அப்புறம் உனக்கு வயசாயிடுச்சுமா நீ போயிடு வெளியேன்னுவாங்க. அப்ப எவ்வளவு முதியோருங்களா வயசானவங்க எல்லாம் இருக்காங்க, இதுல வீட்டுக்காரர் இல்லாத இருக்கிறாங்க, கணவனை இழந்து இந்த வேலையை தான் பயன்படுத்தி நாங்க உறுதியா புடிச்சுன்னு இருக்கோம். இந்த வேலையே இல்லைன்னா எங்களுக்கு யார் சோறு போடுறது? எங்க மருமகளுக்கு கேன்சர் கட்டிப்பா ஏழு நாளா வந்து நான் இந்த ரோட்ல உக்காந்து இருக்கிறேன். என் பேர பிள்ளைங்க என் மருமகளா அழுகுறாங்க வீட்டுல. முதலமைச்சர் சேப்பாக்கா சிம்சனுக்கு வந்தாரு. ஏன் இங்க சென்ட்ரல் வந்து இந்த ஏழைங்களை பார்க்க தெரியாதா? அவங்க அப்பா சிலைக்கு வந்து மாலை போட்டு போறாரு. இந்த ஏழைங்களை வந்து கண் தொடைப்ப தொச்சிட்டு போலாம் இல்ல? நாங்க எவ்வளவு அழுது வறண்டு வறுமையில வாடி இந்த வெயில்ல வெந்து வேக்காடா இருக்கிறோம் நாங்க.
இப்போ மேயர் பிரியா வந்து உங்களை சந்திச்சதெல்லாம் சொல்றாங்களே, உண்மையா?
அது இல்ல இல்ல வரல.
ம்
அவங்க என்ன சொல்றாங்க, அடுத்தவங்களாண்ட சொல்றாங்க, அவங்களுக்கு இந்த கான்ட்ராக்ட் வேலை தான் இருக்குது, அந்த கான்ட்ராக்ட் வேலைக்கு எப்போ போனாலும் அவங்களுக்கு அந்த வேலை இருக்குது, அந்த வேலையில அவங்க போகலாம்.
ம் ம் ஆனா அவங்க வந்து சந்திக்கல.
நாங்க என்ன சொல்றோம், எங்களுக்கு அந்த கான்ட்ராக்ட் வேலை வேணாம், அந்த கான்ட்ராக்ட் வேலை அந்த அந்த காசு எங்களுக்கு சம்பளம் பத்தல, எங்களுக்கு நாங்க வாங்கின இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம் தான் எங்களுக்கு வேணும்.
ம் ம்
அந்த பதினேழாயிரத்தை வாங்கி நாங்க வீட்டு வாடகை கொடுக்கணுமா, கரண்ட் பில்லு கொடுக்க முடியுமா, சாப்பிட முடியுமா, ஒரு பசங்களுக்கு ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்ட முடியும், என்ன செய்ய முடியும்? அதனால எங்களுக்கு அந்த வேலை வேணாம், அந்த கான்ட்ராக்ட் வேலை வேணாம்.
அந்த கான்ட்ராக்ட்ல வெளி மாநில மாநிலக்காரங்களுக்குமே வேலை கொடுத்துட்டு இருக்காங்களா?
ஆமா, எல்லாம் இந்திக்காரங்க எங்க ஆளுங்களுக்கும் கொடுத்துக்கிறாங்க கான்ட்ராக்ட்.
ம்
அது பதினேழாயிரத்துக்கு அவங்க வந்து செய்யறாங்க. அவங்க இப்பதான் புதுசா வந்து செய்யறாங்க.
ம்.
நாங்க பத்து வருஷம் இருபது பதினஞ்சு வருஷமா ஓழிச்சுக்கிறோம்.
இப்ப கொடுக்குறாங்கல்ல பிஎஃப் இஎஃப், நாங்க பாஞ்சு வருஷமா செய்யறோம்னா அந்த பிஎஃப் இஎஃப் கொடுத்தா நாங்க இந்நேரம் ஒரு பெட்டி கடை இல்ல எதுனா ஒரு அதான் வண்டி கிண்டி வாங்கினாச்சு நாங்க பொழைச்சிருப்போம். ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வேலைக்கு போறப்ப தெத்துறாங்க, எங்களே தெத்துறாங்க, உங்களுக்கு வேலை இல்லை சேர்ந்தா ராம்கில சேருன்ட்டு. அந்த பிஎஃப் இருந்தா நீங்க தெத்திருந்தா கூட இந்த அளவுக்கு நாங்க இருந்திருக்க மாட்டோம். நாங்க எங்க வேலையை பார்த்துன்னு சரி பிஎஃப் இஎஃப் இருக்கு, ஒரு வண்டி வாங்கினாச்சும் நம்ம பொழைச்சிக்கலாம், இல்ல ஒரு பெட்டி கடைனாச்சும் பொழைச்சிக்கலாம். பெண்கள் எல்லாம் வரப்ப நல்லா கொஞ்சம் நல்ல இது வயசுல வந்தாங்க. அது இப்ப வயசே இழந்துட்டு உக்காந்து இருக்காங்கன்னா இப்ப அவங்க எல்லாம் எங்க போவாங்க?